Welcome to Sarasus Samayal. வாங்க இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாங்க.
இன்றைக்கி நம்ம ஒரு கிள்ளு சாம்பாருங்க. இதை வந்து நம்ம கிள்ளு சாம்பார்னு சொல்லுவோம், பேச்சு வழக்கில் தண்ணி சாம்பார்னு சொல்லுவோம். இந்த சாம்பார் தான் நான் செய்ய போகிறேன். கூடவே ஒரு குடமிளகா பச்சடி. இது ரெண்டும் தான் எங்கள் வீட்டில் லஞ்சுக்கு செய்ய போகிறேங்க. அதை தான் வீடியோவாக கொடுக்குறேன். இப்போ வந்து கிள்ளு சாம்பார் செய்கிறதுக்கு துவரம்பருப்பு இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கிட்டேங்க. மிளகா கிள்ளி எடுத்து வச்சுருக்கேன். கூடவே சின்ன வெங்காயம் இந்த மாதிரி நீட்டை வாக்கில் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. தக்காளி ஒன்றே ஒன்று வச்சுருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை, கடுகு உளுத்தம் பருப்பு எல்லாம் வச்சுருக்கேன். புளி கொஞ்சம் தண்ணியில் நனைச்சி வச்சுருக்கேங்க. கேப்சிகம் பச்சடிக்கும் நான் இந்த மாதிரி குடமிளகாயை நறுக்கிட்டு பூண்டு, வெங்காயம், தக்காளி எல்லாமே ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ நம்ம கிள்ளு சாம்பார் தாளித்து விட்டுறலாங்க. பருப்பு ரெடியாக வெந்திருக்கு. அதனால் கொஞ்சம் எண்ணெயில் காஞ்ச மிளகாயை இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வந்தால் போதும், கருகிடக்கூடாது. இப்போ நம்ம சின்ன வெங்காயம் போட்டுக்கலாங்க. கடைசியாக நம்ம தாளிக்க போகிறோம், அதனால் இப்போ வதக்கி தான் எல்லாமே சேர்க்குறோம். கூடவே தக்காளியும் சேர்த்தாச்சுங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சம் வதங்கினோன்னே தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. வெங்காயம் தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்க துவரம்பருப்பு சேர்த்துடலாங்க. துவரம்பருப்பு வந்து ரொம்ப கடையக்கூடாது, கரண்டியில் சும்மா மிக்ஸ் பண்ணி விட்டால் போதுமானதுங்க. இப்போ இந்த சாம்பாருக்கு தேவையான உப்பு சேர்த்தாச்சுங்க. உப்பு சேர்த்து கலந்து பார்க்கலாம். நம்ம தேவைப்பட்டால் மறுபடியும் கொஞ்சம் தண்ணி கூட விட்டுக்கலாங்க. நான் கொஞ்சம் இப்போ தண்ணி சேர்த்துட்டேங்க. ஏன்னா நல்லா அந்த மிளகாயில் இருக்க காரமெல்லாம் கலந்து வெந்து வரணும். அதுக்காக இப்போ நம்ம ஒரு மூடி போட்டுடலாங்க. மூடி போட்டு கொஞ்சம் நேரம் கழித்து இப்படி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இப்போ கொஞ்சம் நல்லா சுண்டி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணி சேர்த்துட்டு மறுபடியும் கொஞ்சம் நேரம் மூடி போட்டுட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். புளி ஊற்றுனதுக்கப்புறமா 2 நிமிஷம் ஓப்பன் பண்ணியே வேக வச்சுட்டு தான் நான் மூடி போட்டேங்க. இப்போ இந்த சாம்பார் நல்லா சுண்டி வந்திருக்குங்க. இப்போ இதுக்கு ஃபைனலாக ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாங்க. நம்ம ஃபஸ்ட்டே மிளகாயெல்லாம் போட்டோம், அதில் காரம் இறங்குறதுக்காக போட்டோம். இப்போ கடைசியாகவும் கொஞ்சம் மிளகாயெல்லாம் கிள்ளி தாளிக்கணுங்க. ஒரு வாணலியில் கொஞ்சமாக கடலெண்ணெய் விட்டுக்கிட்டேங்க. கடுகு, சீரகம் தாளிச்சுக்கலாம். மறுபடியும் கொஞ்சம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. கூடவே 2-3 காஞ்ச மிளகாய் கிள்ளி தாளிச்சிட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கலவை வந்து நல்லா வதங்கிடணுங்க. இந்த சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் கலர் மாறுற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம சாம்பாரில் சேர்த்துடணுங்க. தாளித்த வெங்காயம் மிளகாய் கலவையை சாம்பாரில் சேர்த்தாச்சுங்க. இப்போ கிள்ளு சாம்பார் இல்லைன்னா தண்ணி சாம்பார்னு சொல்லலாம். இது சாதத்துக்கு ரொம்பவே அருமையாக இருக்குங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த சாம்பார் செய்கிற அன்னைக்கு நம்ம கூடவே சுருக்கு நல்லா ஒரு காய் இல்லை உருளைக்கிழங்கு வறுவல் இந்த மாதிரியெல்லாம் வச்சுட்டு சாப்பிட்டோம்னா சாப்பாடு உள்ளே போகிறதே தெரியாதுங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். இட்லி தோசைக்குமே நல்லாயிருக்கும். இப்போ குடமிளகா புளிப்பச்சடி பண்ணுறதுக்கு ஒரு வாணலி அடுப்பில் ஏற்றியாச்சுங்க. கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விட்டுட்டு இப்போ கடுகு தாளிச்சாச்சுங்க. கொஞ்சம் பூண்டு ஒரு 6-7 பல் வந்து இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக தட்டி சேர்த்துக்கிட்டேன். இப்போ இந்த பூண்டை ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா பெரிய வெங்காயம் ஒன்று நறுக்கினது சேர்த்துக்கிட்டேங்க.
நான் வெங்காயம் பெருசாக இருந்ததால் ஒன்றே ஒன்று போட்டுக்கிட்டேன். நீங்கள் சின்னதாக இருந்தால் ரெண்டு சேர்த்து இந்த மாதிரி வதக்கிங்க. பாதி வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சின்னதாக ஒன்றே ஒன்று இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டேங்க. தக்காளியும் கொஞ்சம் வதங்கிட்டு இருக்கும்போதே இப்போ நம்ம குடமிளகா பொடியாக நறுக்கி வச்சதை இதில் சேர்த்துடலாம். இந்த மாதிரி வதங்கிட்டு இருக்கும்போதே கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு காரத்துக்கு தேவையான அளவு நம்ம தனி மிளகாய் தூள் இதில் சேர்த்துக்கலாங்க. காரம் அவங்கவுங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். தேவைக்கு உப்பும் சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி ஓப்பன் பண்ணியே ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கிக்கணுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா இப்போ நம்ம கொஞ்சம் புளித்தண்ணி, அதாவது ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு தான் நான் வந்து புளி ஊற வச்சு கரைச்சி இன்றைக்கி ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக செஞ்சதால் இந்த அளவு ஊற்றிருக்கேன். நீங்கள் அதிகமாக செஞ்சால் அந்த அளவுக்கு புளி விட்டுக்கோங்க. இப்போ இந்த புளி தண்ணியிலேயே நம்ம சேர்த்துருக்க குடமிளகாயெல்லாம் வெந்து வரணுங்க. கொஞ்சம் நேரம் மூடி போட்டுட்டேன். அடுப்பை குறைச்சி வச்சே தான் நான் ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே மூடி போட்டிருந்தேன். இப்போ பாருங்கள், நல்லா சுண்டி வந்துருச்சு அந்த தண்ணியெல்லாம். இப்போ இது இன்னும் கொஞ்சம் சுருளை வதக்கி எடுத்துக்கலாங்க. ஒரு 2-3 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா சுருளை வதக்கிக்கிட்டேங்க. மறுபடியும் ஃபைனலாக கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா பெரட்டிட்டு இறக்கிட வேண்டியது தாங்க. அதுவும் மேலால் நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுட்டு இறக்கிடுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இது தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்குங்க. உப்பு பருப்பு, கீரை பருப்பு குழம்பு, இந்த மாதிரி கிள்ளு சாம்பார் இதெல்லாம் செய்கிற அன்றைக்கி இந்த மாதிரி புளி பச்சடி வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்குங்க. எங்கள் வீட்டில் இன்றைக்கி சிம்பிள் சமையல் தாங்க. இந்த மாதிரி தண்ணி சாம்பார், கூடவே ஒரு பருப்பு ரசம், குடமிளகா பச்சடி, இதுதான் எங்கள் வீட்டு சமையலுங்க. அம்மாலாம் வந்து இதை தண்ணி சாம்பார்னு சொல்லுவாங்க. அம்மா அடிக்கடி இந்த சாம்பார் செய்வாங்க. இதில் நம்ம மிளகாத்தூளே போடக்கூடாதுங்க. அந்த மிளகாயோட காரமே போதுமானது. மிளகாய் கிள்ளி தாளிக்கிறதால நம்ம இதை வந்து கிள்ளு சாம்பார் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து பிகினர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப யூஸாக இருக்கும் அப்படிங்கிறதால நான் இன்றைக்கி இந்த ரெசிபீஸ்லாம் கொடுத்துருக்கேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasus Samayal பாருங்கள். சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.